அது புரட்சித் தலைவர் MGR அவர்களுக்கு பிடிக்காத சில விஷயங்கள் என்பதால் புரட்சித் தலைவர் MGR அவர்கள் அந்த பொருள் பொதிந்த அந்த வார்த்தையை கேட்க ராமதாஸ் அவர்கள் பதிலேதும் கூறாமல் தலைகுனிந்து நிற்பதை பார்த்த புரட்சித் தலைவர் MGR அவர்கள் நிலைமையை உணர்ந்து கொண்டு, சரி பார்க்கலாம், இப்போ ஒன்றும் உடனடியாக ஒன்றும் செய்வதற்கு இல்லை, நீங்கள் போங்க, ஏதாவது ஒன்று ஏற்பாடு செய்கிறங்கிற மாதிரி பட்டும் படாமலும் புரட்சித் தலைவர் MGR அவர்கள் பதில் சொல்ல ராமதாஸ் அவர்களுக்கு ரொம்ப முகம் வாடி போச்சு. எவ்வளவு நம்பிக்கையோடு வந்தோம், புரட்சித் தலைவர் நமக்கு உதவி செய்வார் என்று நம்பிக்கையோடு வந்தோம், ஆனால் அவரே ஒன்றும் சரியான பதில் சொல்லலையேங்கிற வருத்தத்தோடு வீட்டுக்கு போகிறார். வீட்டில் போய் உட்காந்து ஒரு 5 நிமிஷம் தாங்க இருக்கும். சரு சரு சருன்னு ஒரு 4-5 கார் அவர் வீட்டு வாசப்படிகள் வந்து நிற்கிது. எல்லாம் வெவ்வேறு பட தயாரிப்பாளர்கள், ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி நாளைக்கு நம்ம படம், நாளான்னைக்கு நம்ம படம்னு சொல்லி அவரோட கால் ஷீட் கேட்குறாங்க. கால் ஷீட் கேட்டது மட்டும் இல்லாமல் அவருக்கு முன்பணமாகவும் அவர் எதிர்பார்த்த தொகை முன்பணமாகவும் வந்துடுது. அந்த